Hi, welcome to sivamoon143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னாக்கா, கொண்டைக்கடலை சென்னா ப்ளஸ் சௌசௌ வெஜிடபிள், இது ரெண்டுத்தையும் சேர்ந்து மிக்ஸ் காம்பினேஷன் எப்படி இருக்குன்றத நம்ம இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம டொமேட்டோவை அரைச்சி வச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது சௌசௌவை நறுக்கி வச்சிட்டோம். வெங்காயத்தை வெட்டி வச்சிட்டோம். இது எல்லாம் ரெடியான உடனே அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம். ஒரு குக்கரை எடுத்துட்டாங்க. அதில் ஏற்கனவே ஊற வச்சிருந்த வெள்ளை கொண்டைக்கடலையும் ரெட்டு கொண்டைக்கடலையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சோண்டு உப்பை தெளிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் குக்கரோட மூடியை போட்டு மூடி வச்சுட்டாங்க. இதுதாங்க ஃபஸ்ட்டு ப்ராசஸிங். எங்கே பையன் விசில் அடிப்பானுன்னு பார்த்தா அடிக்கவும் ஆரம்பிச்சிட்டான். விசில் சத்தம் கேட்டுடுச்சு. பெல் அடிச்சிட்டாங்களே வீட்டுக்கு போகலான்ட்டு போயிடாதீங்க. இதுக்கப்புறம் தாங்க எல்லாமே இருக்குது. தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ என்ன பண்ணலாம், செகண்ட் ப்ராசஸிங் போயிடலாம். ஃபஸ்ட் எடுத்த உடனே எண்ணெயை ஊற்றிட்டு அது காஞ்சிட்டு தானேன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, இது போன்ற வாசனை திரவியங்கள்லாம் நம்ம போட்டுக்கலாம். அது கூட நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அந்த மஞ்சள் நிறமாக பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ண போகிறோம். ஆனால் இது பொன்னிறமாக ஆகலைன்றதுனால கொஞ்சம் லேட்டாக போடுறோம். நமக்கு தேவையான அளவுக்கு வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதனால தான் சரி கூடுதலாக வைக்கலாம் அப்படின்றதுனால ரெண்டாவது டைமும் போட்டிருக்கோம். இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இன்னும் லைட்டாக பொன்னிறமாக ஆகணும். அதுக்கப்புறம் ஓகே, இந்த பொன்னிறம் வந்தால் போதும். இந்த நேரத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. கண்டிப்பாக இந்த சென்னா வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது கூட எல்லா இப்போ சாப்பாடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா, வேறு ஏதாச்சும் நம்ம சாப்பிடும்போது கூட இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், மெயின் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை வந்து தக்காளியோட இது வந்து நம்ம சேர்த்துட்டோம். இப்போவே ஓரளவு லைட்டாக வாசனை வர ஆரம்பிக்கும். அங்கே வருதா என்னன்னு தெரியல, இங்கே வர ஆரம்பிச்சிடுது.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொண்டைக்கடலை வந்து வெந்துடுதா இல்லையான்றதை நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துடுச்சுன்னா அதை பார்த்துட்டு ரெடி அதை தனியாக வச்சுக்கலாம். அதன் பிறகு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்தோன்னா நம்ம அந்த தக்காளியோட சேர்ந்த ஒரு மணம் வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் என்ன ஆட் பண்ண போகிறோம்னாக்கா, ஓரளவு நல்லா கிளறி விட்டுட்டு இந்த பச்சை வாசனை எல்லாமே கம்ப்ளீட்டாக வெளியேறின பிறகு ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஏற்கனவே தாளிச்ச எண்ணெய் வந்து மேலே லைட்டாக அந்த கொதி வரும்போது வருது இல்லையா, இந்த மாதிரி ஸ்டேஜில் இப்போ என்ன பண்ணலாம், சௌசௌ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். அதே போல் தான் இதுவும் பச்சை வாசனை லைட்டாக போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டு வேக விடலாம். அதே ப்ராசஸ் தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஒரு 5 மினிட்ஸ் கழித்த பிறகு வேக வைத்த கொண்டைக்கடலையை இதில் சேர்த்து கொள்ளலாம். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நம்ம பண்ணாலே போதும். இதுக்கப்புறம் நமக்கு காரத்தன்மையும் உப்புத்தன்மையும் எப்படி இருக்குன்றத நாம் இதுக்கப்புறம் தான் நம்ம செய்ய போகிறோம். இது சிம்பிளாக நாம் எல்லாருமே செய்யலாம். இது ஏதோ கஷ்டமான வேலை அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருப்போம். நம்ம ஜென்ஸும் கூட தனியாக இருக்கிறவங்க கூட இதெல்லாம் செஞ்சு பழகி பார்க்கலாம். அருமையான டேஸ்ட்டு கொடுக்கும். இதுவும் கூட வந்து நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கிறவங்க சேர்த்துக்கலாம், பிடிக்காதவங்க விட்டுடலாம். இதை செஞ்சுட்டு காலையிலே இதை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சப்பாத்தியோ இல்லை பரோட்டாவோ நம்மளே வீட்டில் ரெடி பண்ணிவிட்டு இது கூட இது கிரேவியாக இது மாதிரி கட்டியாக இருக்கிற கிரேவியாக எடுத்து அது கூட டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறோம், இதெல்லாம் முடிஞ்ச பிறகு கொண்டைக்கடலை போட்டாச்சு, சவுச்சவ் போட்டாச்சு, இப்போ உப்பும் நம்ம ஓரளவு சேர்த்துருக்கோம். மஞ்சத்தூள் முதல்ல போடுறோம். அதுக்கப்புறம் காரத்துக்கேற்ற போல் மிளகாத்தூள் வந்து போட்டிருக்கோம். அதன் பிறகு அதுக்கு மேலே நம்ம வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம். நம்மளே அரைச்சி வச்சுருக்கிற மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா வேற ஒரு மனம் நமக்கு அப்படியே சுண்டி இழுக்கிற மாதிரி இருக்கும். இதை இன்னமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு அது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இதை அப்படியே இதே கிரேவி பதத்துக்கு எடுத்து சாப்பிடுவாங்க. நம்ம கொஞ்சம் பெரிய ஃபேமிலியாக இருந்தாக்கா என்ன பண்ணலாம், தண்ணி எவ்வளோ ஆட் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி விட்டுட்டு பண்ணலாம். ஆனால் இதுவே பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். தேவையான அளவிற்கு தண்ணியை நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ தான் நல்லா கொதிக்க விடணும். ஏன்னா அந்த காய் சவுச்சவோட அந்த இது வந்து பச்சை வாசனைலாம் போயிட்டுருக்கோம். பட் இருந்தாலும் அது நல்லா கொஞ்சம் வேகிற அளவுக்கு ஃபுல்லாக கொதிக்க விட்டோம்னா இப்போ சௌசௌ ப்ளஸ் கொண்டைக்கடலை அதோட நம்ம சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா கொதித்த பிறகு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். இதில் உப்பு வந்து இந்த டைமில் நம்ம மறுபடியும் டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதிகமானால் தண்ணியை விட்டு இது பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம், கொதிக்க விடுறோம். நமக்கு தேவையான அளவுக்கு, அதாவது சுத்தமாகவும் கொதிக்க விட்டு நம்ம சுண்ட வைக்காமலும் ஓரளவு கிரேவியான பதத்துக்கு நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ என்ன பண்ணலாம், சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். அதுக்கேற்ற மாதிரி சப்பாத்தி வந்து இப்போ நம்ம ஏற்கனவே மாவுலாம் உருட்டி வச்சதுனால உங்களுக்கு இதுவாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா மெயினாக சப்பாத்திக்கு யூஸ் பண்ணலாம், பரோட்டாவுக்கும் யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுகளுக்கும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். இது அவ்வளோ நல்லாயிருக்கும், மணமாகவும் இருக்கும். சாப்பிட சாப்பிட குழந்தைங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இப்போ சப்பாத்தி வந்து ஏற்கனவே நம்ம மாவுலாம் உருட்டி வச்சதுனால அதையும் நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அது சப்பாத்தி ரெடி பண்ணிக்கிட்டே இப்போ ஓரளவு சுண்ட ஆரம்பிக்குது. கிரேவி பதத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு வரோம். இப்போ செஞ்சுருக்கிற இந்த கொண்டைக்கடலை சென்னாவும் சப்பாத்தியும் அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நம்ம விட்டு வைப்போம். ஏன்னா ஒரு லைட்டாக தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. ஆஃப்டர் 10 மினிட்ஸ் சூப்பராக ரெடியாக இருக்குது அருமையான கொண்டைக்கடலை சென்னா.
இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பார்த்துங்களா, தொட்டு பார்க்கும்போது சாஃப்டாக இருக்குது. செம்மையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்கூல் விட்டுட்டு வந்த உடனே அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
பாருங்களேன், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
நமக்கும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்.
கலர் ஸ்ட்ரக்சர்லாம் நல்லா இருக்குது. அப்படியே பிரிக்கும் போதே அந்த சப்பாத்தி சாஃப்டாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சின்ன பசங்க வந்து விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் வாயில் வைக்கும் போது செம்மையாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye bye.